கொண்டு காதலித்து உள்ளமும் ஒன்றிட மன்றுளார் அடியார் அவர் மாண்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவர்களையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருள்பெரும் முயங்கு பொன்மலைவள்ளியின் தாயார் சமித திருமுருகநாதர் பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமலமர பாதத்திலடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனே அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் அருமையான இந்த ஐப்பசி மாத ஐப்பசி தலைநாள் என்று சொல்வார்கள். ஐப்பசி அஸ்வினி நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர். பொதுவா அஸ்வினி நட்சத்திரம் பௌர்ணமி அண்ணாபிஷேகம் ஒரே நாளாக வரும். இன்னைக்கு மட்டும் மறுநாள் வந்திருக்கு. எல்லாம் ஒரே நாளாக வர வேண்டியது, பௌர்ணமி மட்டும் நாளைக்கு வந்திருக்கு. அருமையான இந்த திருநாளில் எல்லா வல்ல பெருமானுடைய திருவடி சேர்ந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் திருமூல நாயனார். திருமூல நாயனார் வந்து நந்தியம்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக கைலையில் பெற்றவர். அவற்றை சாமி நிறையா பாடங்க சா நந்தியம்பெருமான்கிட்ட பாடம் கேட்டிருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அத்தகைய சிவயோகி ஒருவர் இருந்தார். அவர் அந்த சிவயோகி நந்தியம்பெருமான் பாடம் கேட்டு அவருடைய அருளை பெற்று பல காலம் இருந்தவர். அவருக்கு ஒரு ஆசை வந்தது, நம்ம கையிலை விட்டு நீங்கி நிலவுலகத்துக்கு வந்து அகத்திய மாமுனிவரை தரிசனம் செஞ்சு அவர்கிட்ட கொஞ்ச நாள் கூட இருந்து அளாவலாக வேண்டும். அதாவது பெரியவங்ககிட்ட இருந்து பேசி பண்ணால் அவ்வளவு ஆனந்தம், அதை விட ஆனந்தம் உலகத்திலே கிடையாது. அதாவது கற்றோரே கற்றோரே காமுறுவோர்னு சொல்லுவோம். அதனால நம்ம அடி பெரியவங்ககிட்ட வந்து நல்லா உட்காந்து பேசணும்னு வைங்க, அது ஒரு பேரின்பமாக இருக்கும். அது மாதிரி உலகத்தில் அந்த இன்பம் வேற எங்கேயும் கிடைக்காது. அத்தகைய இன்பத்தை தான் அகத்திய மாமுனிவரிடம் பெற வேண்டும், கூட கொஞ்ச நாள் இருக்க வேண்டிய ஒரு ஆவல்ல சுவாமி கைலையிலிருந்து ஒரு சிவயோகியான பெருமான் வருகின்றார். வந்தவர் வந்து நேராக வரும்போது க கைலாயம், நேபாளம், நேபாளம் தரிசனம் பண்ணி, காசி தரிசனம் பண்ணி, இங்கே சீர்பருப்பதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீசைலம் அங்கே தரிசனம் பண்ணி, காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரத்தை தரிசனம் பண்ணி, திருவாலங்காட்டு பெருமானை தரிசனம் செய்து, தில்லையம்பல கூத்தனை தரிசனம் செய்து, சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் பண்ணி திருவாவடுதுறை தலத்துக்கு வருகிறார். திருவாவூர் தலத்தை வந்து அவருக்கு ரொம்ப பிரியம். இங்கே கொஞ்ச நாள் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். முடிவுன்னா கொஞ்ச நாள் இருந்து வழிபட்டு செஞ்ச நாள் கொஞ்ச நாள் இருந்தார். ஒரு நாள் என்ன பண்ணார்னா, அவர் பக்கத்தில் காவிரி ஆறு ஓடுது இல்லையா, அந்த காவிரி ஆறு நதிக்கரை பக்கத்தில் போகும்போது நிறைய அந்த மாடுகள்லாம் மேய்க்கிற ஆயர்கள் அந்த பகுதியில் நிறையா இருப்பாங்க. அது சாத்தனூர்னு ஒரு பேர், இன்னைக்கு அந்த ஊரெல்லாம் இருக்குது. அந்த சாத்தனூர் ஆயர்கள்லாம் மாடு மேய்ப்பாங்க. அப்போ நிறைய மாடுகள் பசுமாடுகள்லாம் மேய்ந்து கொண்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு மாடு வந்து கூட்டம் போட்டு கண்ணீர் மல்கி அழுது கொண்டிருக்கு. சில மாடுகள் எல்லாம் பார்த்து ஏன் அழுகிறது அப்படின்ட்டு கிட்ட வந்து பார்க்குறார். இந்த சிவயோகனை பார்க்குறார். பார்த்தா ஒருத்தர் இறந்து கிடக்கிறார். அந்த மாடு மேய்ப்பன் ஆயன், அந்த ஆயர் வந்து இறந்து கிடக்கிறார். அவர் பேர் மூலன்னு பேர். அவர் இறந்து போயிட்டார். ஒரு நாகம் விஷம் தீ நாகம் தீண்டி விஷம் தலைக்கேறி இறந்து போயிட்டார். மாடுகள் வந்து தன்னுடைய எஜமானனை கா இப்படி படுத்திருக்கிறாரு, இறந்து போயிட்டாரு, கண்ணீர் மல்கி அழுகு அழுக ஆரம்பிக்குது. அப்ப சிவயோகிகள்லாம் அடியார்களுக்கு பிற உயிர்கள் துன்பப்பட்டா மனசு கலங்கி போயிடுவாங்க, வருத்தப்படுவாங்க. அதனால அந்த பசுக்களுடைய துன்பத்தை அகற்ற வேணும்னு நினைச்சார். அப்ப என்ன பண்ணார் இவர் வந்து அனிமா அந்த எட்டு வகையான அஷ்டசித்திகள்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டசித்திகள் வல்லவர் சாமி. அதனால என்ன பண்ணார், ஒரு ஒரு ஓரமான ஒரு புதருக்குள்ள போய் தன்னுடைய உடம்பை கிடத்திட்டு அவருடைய ஆன்மாவை அவரே கொண்டு வந்து அந்த மூலனோட உடம்புல செலுத்தினார். இது வந்து கூடு விட்டு கூடு பாய்தல்னு சொல்றது. பரகாய பிரவேசம் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த பரகாய பிரவேசத்துல பண்ணினோடனே அவரு மூடன் வந்து மூடன் உயிருக்குள்ள இவர் இருக்கார். அந்த உயிர் வந்தோடனே வெளியே வந்துட்டார். வந்தோடனே பசுக்கிட்ட வர பசு பார்த்து ஒரே சந்தோஷம், தன்னுடைய எஜமான் வந்துட்டாருன்னு ரொம்ப சந்தோஷமா தானாகவே பசு மடியிலேருந்து பால் சுரக்குது, அந்த அளவுக்கு சந்தோஷம். அவர் அந்த ப பசுக்களெல்லாம் மேய்ச்சிட்டு அந்த கொட்டில அந்த ஊருக்குள்ள போய் அடைக்கணும் இல்லையா, அவரை கூட்டிட்டு போய் அடைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டார். வந்தோடனே திரும்பி வரும்போது அந்த மூலனுடைய சம்சாரம் எதுக்கு வருது, அவங்க மனைவி வந்து நம்ம இதே வீட்டுக்காரர் நம்ம வீட்டுக்கு வராமல் அவர் பாட்டுக்கு போறாருன்ட்டு, ஏங்க என்ன நீங்கள் பாட்டு அந்த பக்கம் போறீங்க, வாங்க நம்ம வீடு இந்த பக்கம் அந்த அம்மா கூப்பிடுது. அவர் வந்து அம்மா நீ நீ நினைப்பதை போல நான் இல்லை, ஆகவே நான் உன்னுடைய வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்றார். அவருக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு. கணவர் வீட்டுக்கு வரலைன்னா சங்கடப்பட்டுல, ஆனால் ஊராரெல்லாம் பஞ்சாயத்து கூட்டிடுச்சு. அந்த ஊர் பஞ்சாயத்தெல்லாம் கூப்பிட்டாங்க, பெரியவங்கெல்லாம் வந்தாங்க. என்னன்னு கேட்கும்போது அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் இவரை பார்க்குறாங்க. அந்த மூலன் உடம்புல இருக்கின்ற சாமியை பார்க்கும் அவருடைய உடம்பு தேஜஸாக இருக்குது, முகமெல்லாம் ஒரு பொலிவு இருக்குது. அதை கண்டோடனே அந்த பெரியவங்களாம் வணங்குறது போல அந்த தோற்றம் இருக்கிறதுனால எல்லாரும் வணங்குறாங்க. உடனே அவர் சொல்றார், இனிமேலும் உன்னுடைய அந்த கணவன் வந்து உனக்கு கிடைக்க மாட்டாமா அப்படின்னு எடுத்து சொல்றார். அப்போ ஊர் பெரியவங்கன்னு சொல்றாங்க, சரி இது விதிவசமா இருக்கிறது, அதனால நீ உன்னுடைய வேலையை பாரு. வீட்டில் இந்த பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டாங்க. அந்த அம்மா அழுதுட்டு போயிடுச்சு. இவர் என்ன பண்ணாரு, பழையபடியும் அந்த அவர் தான் விட்ட அந்த உடம்பு இருக்கு இல்லையா, அந்த உடம்புக்கு அவருடைய சிவயோக உடம்பு இருக்கு இல்லையா, அந்த உடம்புக்குள்ள அவர் போய் நேரா அந்த புதருக்கு மண்டியில் இருக்கிற புதருக்குள்ள பார்க்குறா, அவர் உடம்பை காணும். சாமி எல்லா வல்ல சிவபெருமான் திருவாவடுதுறை அன்பு அவர் உடம்பை மறைச்சிட்டார். ஏன்னா சிவாகமங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குதுங்க, மிக அருமையான ஞான நூல். அதுல இல்லாத விஷயமே உலகத்துல கிடையாது. சிவாகமல் படி தான் நம்ம ஆலயங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. பூஜை புனஸ்காரங்கள் அத்தனை சிவபெருமான் அருளியது. அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற இறைவனுடைய விருப்பம், சிவபெருமானுடைய விருப்பம். அதனால அது தமிழ்ல கொடுப்பதற்காக அந்த உடலை அவர் மறைச்சிட்டார். அதனால சாமி அசரீரியா சொல்றார், நீ மூலனுடைய உடம்பில் இருந்தே நீ அந்த சிவாகமங்களை தமிழ் படுத்தி எல்லோருக்கும் தமிழக மக்களெல்லாம் உய்யும் வண்ணம் நீ அருள்வாய் என்று அருள் செய்தார். சரி, இறைவனுடைய சித்தம் அப்படின்ட்டு திருவாவடுதுறை சாமி பெருமானை வணங்கி அங்கே ஒரு பெரிய அரச மரம் ஒன்று உண்டுங்க, படர் அரச மரம்னு பேர். அந்த படர் அரச மரத்துடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அப்போ மூணு இப்போ இங்கே நம்ம கோயில் இப்படி இருக்கு என்ன சொன்னால், படர் அரச மரம் அந்த இது வந்து நிறுதி மூடை, கன்னி மூடைன்னு வைங்க. கன்னி மூடையில் ஒரு ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் பார்த்தா அந்த திக்குக்கு போயிடும். அப்படியே ஒரு சுற்று சுற்றி பழையபடி வரும். இப்படி அந்த ம படர் அரச மரத்தோட சிறப்பு அப்படி. அப்படிப்பட்ட படர் அரச மரத்தை அடியில சாமி அமர்ந்தார். அமர்ந்து எல்லா வல்ல இறைவனுடைய ஆண்டுக்கு ஒரு பாடல், ஆண்டுக்கு ஒரு பாடல், இப்படி மூவாயிரம் வருஷத்துக்கு மூவாயிரம் பாட்டு பாடிருக்கார். இந்த உடம்போட மூவாயிரம் வருஷம் வாழ்ந்த ஒரே சாமி அவர் தான். அப்படி ஒவ்வொரு வருடமும் ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல்கள் அவர் அருளி செய்தார். அது பிற்காலத்தில் இந்த பாடல் நமக்கு கிடைக்கல. திருஞான சம்பந்தர் காலம் ஆறாம் நூற்றாண்டு. அந்த ஆறாம் நூற்றாண்டு திருஞான சம்பந்தர் இதே திருவாவடுதுறைக்கு வரும்போது எல்லாரும் அவர்கிட்ட விண்ணப்பிச்சாங்க. திருமூல நாயனார் அருளிய அந்த திருமந்திரம் நமக்கெல்லாம் கிடைக்கலேன்னு பலரும் அந்த விண்ணப்பத்தை வைக்க அங்க பெருமானிடம் வேண்ட சரியான இடத்தை அவர் சுட்டி காட்டினார். இந்த இடத்துல நீங்க போங்க கிடைக்கும்னு சொன்னார். அதே அதே தான் திருவாவடுதுறை மடத்துல தான் அந்த நூல் இருந்திருக்கு. எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த நூலை தான் நம்ம இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அது இந்த நூலை எடுத்து கொடுத்த சாமி வந்து திருஞான சம்பந்தர். இந்த திருமந்திரத்தை அந்த நூல் திருமந்திரம் என்று மூவாயிரம் தமிழால் பாடப்பட்ட ஒவ்வொரு பாடலும் மந்திரங்கள். மந்திரம் அப்படின்னு என்ன சொன்னா, மந்திரம் தன்னை ஓதுவார் யாரோ அவர் அந்த ஓதுவாரை அந்த மந்திரம் காக்கும். அதனாலதான் மந்திரத்துக்கு ஒரு ஆற்றல். இந்த மூவாயிரம் மந்திரங்களும் தமிழிலே உள்ளதுங்க. அவ்வளவு சிறப்பு. இதுல என்ன ஒருனா ஒரு பெரிய விஷயம் என்ன, சங்கேத பாஷைகள்ல சாமி தமிழ் தான் நமக்கு படிச்சா புரியல அப்படின்னு சொன்னா அது சங்கேத மொழிகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் தான் அது. ஏன்னா அதை சித்தாந்தம் உள்ளிட்ட ஞான சாஸ்திரங்களை கற்றறிந்த ஆசிரியர்களிடம் போய் நம்ம வகுப்பு கேட்டாதான் புரியும், இல்லைன்னா புரியாதுங்க. உதாரணமா ஒரு பாடு ஒரு பாட்டு சொல்றேன். எட்டு இரண்டும் எட்டு இரண்டும் உடைய அரியேனை அப்படின்னு ஒரு ஒரு வரி வருது. இல்லை, எட்டும் இரண்டும் உடைய அரியேனை அப்படின்னு வருது. இதுக்கு என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. எட்டு ரெண்டும் பத்துன்னு தெரியுது. பத்து அரியேனைனா பத்துன்றது நமக்கு என்ன தெரியாமையே போகுது. இதையே திருமூலர் இப்படி சொல்றாரு, நமக்கு நகைச்சுவையப்படும். அது என்ன போகணும்னு சொன்னா எட்டு ரெண்டையும் கூட்டினா பத்துங்க. பத்து என்ற அந்த எண் இலக்கணத்துக்கு தமிழ்ல வந்து யான்னு பேர். யான்னு சொன்னா பத்து. அந்த காலத்துல நம்ம தமிழ் எழுத்துல ஒன்று ரெண்டுன்னு எழுத மாட்டாங்க. நம்ம எழுத்துல தான் யானா ப பத்து. அப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் உண்டு. அதில் யா என்பதை சாமி எட்டு ரெண்டுன்னு சொன்னார். யா என்பதை அரியேனே. யா என்பது என்னன்னு சொன்னா தமிழ்ல சைவ சித்தாந்தப்படி பசு பதி பாசம்னா உயிரை குறிப்பது, நம்மை குறிப்பது. அப்ப என்னை நான் அறியவில்லை அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தம்மை அறியலையோ இறைவனை அறிய மாட்டாங்க. நம்ம சாஸ்திர சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, யார் ஒருவர் தம்மை அறிகிறார்களோ அவர் தம்முடைய தலைவனை அறிவார் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் தான். தம்மை அறிபவனே தன்னுடைய தலைவனை அறிய முடியும். நம்முடைய தலைவன் இறைவன் சிவபெருமானை அறிய முடியும். அதெல்லாம் முதல் நம்மை அறியணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படிதான் சாமி சொல்லுவார். நான் ஒரே ஒரு பாட்டை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு சிறப்பு. பொதுவாக நம்மெல்லாம் தர்மம் செய்யணும்னு சொல்லுவாங்க. தர்மம் அப்படின்றது ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறது தான் தர்மம் இல்லை, உதவும் தர்மம் கிடையாது. தர்மம் என்பது உண்மையான ஒழுக்கம்னு பேருங்க. உலகியல் தர்மம், ரெண்டு தர்மம் இருக்கு நமக்கு. உலகியல் தர்மம், அடுத்து சிவ தர்மம்னு பேர். இந்த உலகியல் தர்மத்தை விட உயர்ந்தானது சிவ தர்மம்.
உலகியல் தர்மத்தை நம்ம எல்லாரும் செய்யணும். உலகியல் தர்மம் உலகியல் தர்மத்தை திருக்குறள் உள்ளிட்ட நூல்கள் நமக்கு நிறைய சொல்லுது. அதெல்லாம் உலகியல் தர்மங்கள், அதெல்லாம் நம்ம செய்யணும். அதற்கு மேலான தர்மம் என்பது சிவ தர்மங்கள். சர்வ தர்மங்கள்ன்றது சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நாலு இருக்குதுங்க. இந்த நாளை பற்றி திருமூலர் வந்து நிறைய விரிச்சிருக்கிறார். இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம சொல்ல முடியாது. திருமந்திரத்தை படித்தா தான் அந்த சிவதர்மங்களை சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த நாளை சாமி சொல்வார். இதெல்லாம் இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் கேட்கலாம், ஏங்க உலகே தர்மம் சிவ தர்மம்னு என்னமோ சொல்றீங்களே, எனக்கு அதெல்லாம் புரியலைங்க, நான் ஒரு சாதாரண ஒரு சாமானியன், எனக்கு நானும் நல்ல தர்மங்கள் படி நடக்குன்னு நினைக்கிறேன். தர்மங்கள் படி நடந்தால் தான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவன் வந்து தர்ம விடை மீது வருபவன். தர்ம விடை என்று நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான் தான் தர்ம விடை. அப்ப நந்தியம்பெருமான் தான் தர்ம விடைன்னா நந்தி என்றது நம்ம தான், ஆன்மா தான். ஆன்மாவுக்கு வந்து இறைவன் அருள வேண்டும்னு சொன்னா நம்ம தர்ம வழியில நிற்க வேண்டும். அந்த தர்மம் உலகில் தர்மம், அதற்கு மேலான தர்மம் சிவ தர்மத்தில் யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாம் கஷ்டம், நம்மளால முடியாதே அப்படின்னு சொல்வதற்கு திருமூலர் அருமையாக ஒரு திருமந்திரத்தில் ஒரு எளிய மார்க்கத்தை நமக்கு சொல்றார். அதை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கின்றேன். திருமூலர்கிட்ட நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதாக்க சொல்றதுக்காக ஒரு கதை வடிவத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். திருமூலர் நாயனார்ட்ட ஒருத்தர் வந்தாருங்க. வந்து, ஐயா இது மாதிரி எனக்கு பெரிய பெரிய தர்மங்கள்லாம் செய்ய தெரியாது, ஆனால் இறைவனுடைய அருளை பெறணும், ஆனால் ஒழுக்கமான அந்த ஒழுக்க வாழ்வு தர்ம வாழ்வு நான் வாழணும், அதுக்கு ஏதாவது ஒரு எளிய வழியை சொல்லுங்கன்னு கேட்டார். கேட்டோடனே திருமூலர் சொல்றார், எளிய வழி ஒன்று சொல்றேன், நீ செய்கிறியான்னு கேட்டார். காலையில எந்திரிச்சோன்னே நல்லா குளிச்சுட்டு நீராடிட்டு திருநீர் வச்சுட்டு வில்வ இலை இல்லைன்னா அருகம்புல் ஏதாவது ஒரு பச்சலை எடுத்து சாமிக்கு சாற்ற கொடுத்துரு. ஒன்று திருக்கோயிலுக்கு கொடுத்தேன்னா சிவாச்சாரியில் சாற்றிடுவாங்க, இல்லை வீட்டில் படம் இருக்கா அதில் வந்து பச்சை இலை ஏதாவது ஒரு இலையை சாமிக்கு திருவடிக்கு சாற்றிட்டு சாப்பிட்டுட்டு நீ சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை பாரு, இது சிறந்த தர்மம் அப்படின்னாரு. உடனே வந்தவர் என்ன கேட்டார், சாமி இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் இலது இலையிலலாம் பறிக்கணும், அதெல்லாம் எனக்கு கஷ்டம், காலையில் வேற குளிக்க சொல்கிறீங்க, எத்தனையோ கஷ்டமான வேலையிலே சொல்கிறீங்க, நல்ல விஷயந்தான், ஆனால் என்னால் செய்ய முடியல, இதை விட எளிமையான ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ சொன்னார், சரி பசுமரத்தில் பசுமாடு இருக்கும், சாதாரண அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் மாடு இருக்கும், மாடு வளர்க்குற நம்ம பண்பாடு, மாடுனா செல்வங்க, யார் ஒரு வீட்டில் மாடு இருக்கோ செல்வம் பெருகும், மாடுன்ற ஒரு சொல்லுக்கே செல்வம் என்று தான் பெயர். ஆகவே நீ பசுமடத்துலையோ வீட்டில் இருக்க மாடுலையோ அல்லது பக்கத்து வீட்டு மாடுலையோ போய் ஏதாவது அது சாப்பிட்ற பிரியமானது புல்லோ அது ஏதோ ஒரு வாய்க்கு ஏதோ ஒன்று கொடு, ஒரு கனி வாழைப்பழம் கொடு, இல்லைன்னா ஒரு அகத்தியை குறை கொடு, அது எது விரும்புதோ அதை ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு கொடு அப்படின்னு சொன்னார். சொன்னோடனே இதுவும் கூட கஷ்டம், நான் பசுமாடெல்லாம் தேட முடியாது, நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு வேற சொல்கிறீங்க, இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, வேற வேற இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொன்னார். அப்படியா பரவாயில்ல, நீ தினசரி சாப்பிடுவியா இல்லையா? ஆமாம். சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு எடுத்து பறவை இனங்கள், சிற்றுயிர்கள், எறும்புகள், பறவை இனங்கள் ஏதாவது ஒரு கைப்பிடி எடுத்து கொஞ்சம் கொடு, பிற உயிர்கள் கொடுத்துட்டு அப்புறம் நீ சாப்பிடு, அப்புறம் உன்னுடைய பணிகள் செய்ய. உடனே சொன்னாரு, இதுவும் கூட எனக்கு கஷ்டமா இருக்கு, செலவே இல்லாத ஒரு ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப சொன்னாரு, நீ வாய் திறந்து பேசுவியா இல்லையான்னு கேட்டார். ஆமா. அப்ப வாய் திறந்து பேசக்கூடியதுதானே நீ, அதனால பிறர்கிட்ட பேசும்போது கடுமையா பேசாத, கோப சொற்களை நீ பயன்படுத்தாத, இனிமையாக சொல். பிற பிறர் பேசும்போது இனிய சொற்களை பேசு, இது உயர்ந்த தர்மம், அதை நீ செய்யறியா அப்படின்னு கேட்டார். இப்படி திருமூலர் பாருங்க, நம்ம நம்ம வந்து ஏதோ ஒரு நல்ல நெறியில் நிற்கிறன்றதுக்காக பெரியவங்க ரொம்ப கீழே இறங்கி வந்து இந்த தர்மங்களை சொல்றாங்க. சொல்லப்போனா சாமி சொல்ல இந்த நாலு தர்மங்களை நம்ம பின்பற்றினா மிகச்சிறந்த இறைவனுடைய அருள் பெறும் நமக்கு கிடைக்கும், ஒரு நிம்மதியான வாழ்வு நமக்கெல்லாம் கிடைக்கும் என்பது எந்த விதமான அச்சமும் இல்லை. அதைத்தான் சாமி சொல்வார். யாவர்க்குமாம் அப்படின்னா எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. சாமிக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமா, எல்லோருக்கும் நான் ஒன்றை சொல்கின்றேன். இது எல்லாருக்கும் பொதுவான தர்மம். இதில் நீங்க யாரு வேணாலும் செய்யலாம், இவர் செய்யணும் அவர் செய்யணும் இல்லை. இறைவருக்கு ஒரு பச்சிலை. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. பசுவுக்கு ஒரு வாயுரை, ஒரு கைப்பிடி ஏதாவது உண்ண கொடுங்க. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நீ சாப்பிடும்போது ஒரு யாருக்கோ ஒரு கைப்பிடி எடுத்து கொடு.
உண்ணும் போது
யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே, இனிய சொற்களை பேசு. அதை விட உயர்ந்த இந்த நாலு தர்மத்தை பின்பற்றுங்க, இல்லாத ஏதாவது ஒன்றாவது பின்பற்றுங்கன்னு நமக்கு மிக அருமையான இந்த கருத்தை பேசுகிறார். இதைத்தான் வள்ளுவர் பெருமான்னு சொல்றார். இனியவை குரல் என்ன இனி இன்னாது கனி இருப்ப காய் கவர்ந்திருக்குன்னு சொல்வார். ஏன் நல்ல மரத்துல கனி இருக்கு, அதை விட்டுட்டு ஏன் காயை போய் சாப்பிட்ற? அது மாதிரி நல்ல இனிய சொற்கள் இருக்கு, அதை விட்டுட்டு ஏன் கடுமையான சொற்களை நீ பேசுற? அதில் கடுமையான சொற்களை யாரெல்லாம் பேச தவிர்க்கிறார்களோ, இன்னொரு இனிய உரைகளை பேசுகிறார்களோ, இனிமையாக அன்போடு பேசுகிறார். ஒன்றும் இல்லாமல் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம சாப்பிட்டீங்களா அப்படின்னு அன்போடு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ரெண்டு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதை நம்ம சரி பண்ணிட்டாவே அது உயர்ந்த தர்மம்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க. நாயனார்னா நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். ஆகவே இந்த மூவா ஒன்றிலே இவ்வளவு விஷயம் இருக்குன்னா மூவாயிரம் பாடல்கள் நம்ம சிந்திக்கும் போது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. மிக அதாவது மிக நம்ம உலகத்துல இல்லற வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நிறைய தர்மங்கள்லாம் சொல்றார். இன்னைக்கு இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க என்னென்னமோ ஆஸ்பத்திரியெல்லாம் போறாங்க, அதெல்லாம் போக வேண்டியதில்லை. திருமூலரே மிக எளிமையான முறைகளெல்லாம் நிறையா சொல்றார். ஆண் குழந்தை பெறுவதற்கு பெண் குழந்தை பெறுவதற்கான மார்க்கங்கள் நிறையா சுட்டி காட்டுகின்றார். அது மாதிரி ஊனம் ஊனம் இல்லாத குழந்தையை பெறுவதை மிக சிறப்புங்க. அதுக்கான மார்க்கங்களும் சொல்வார். நிறைய இதனுடைய விஷயங்களை சொன்ன விரிந்து போகும். அது மாதிரி சரியை கிரிய யோகம் ஞானம் ஒன்பது தந்திரங்கள்ல மூவாயிரம் பாடல்கள் மிக விரிவாக பேசுறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னாரு, தமிழகத்திலே புகழ்பெற்ற ஒரு முதலமைச்சர் வந்துங்க ரொம்ப எப்போதுமே திருமந்திரத்தை கையில் வச்சிருப்பார் அப்படின்னு அப்படி எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் சொன்னேன், நீங்கள் சொன்னவரை பார்த்தா அவர் உண்மையிலே பற்றற்று வா வா பற்றற்று வாழ்ந்தவர். ஏன்னா பிற உயிர்களெல்லாம் நேசிச்சார். ஏன்னா அவர் படித்தது திருமந்திரம் இல்லைங்களா? அந்த திருமந்திரத்துக்குள்ள இந்த சிறப்புகளை நம்ம வாக்காலே சொல்ல முடியாதுங்க. அதனால் திருமந்திரத்தை சொல்வார், காலை இருந்து கருத்தறிந்து ஓதிடின் அப்படின்வார் திருமூல நாயனார். திருமந்திரத்தை எடுத்து காலை எழுந்து கருத்தறிந்து ஓடிதுன்னா அந்த பாடலுடைய கருத்தை நன்கு அறிந்து உணர்ந்து ஓதணும். கருத்தறிந்து ஓதிடின் ஞான தலைவரை சிவபெருமானை நன்னுவர் அன்றே, அன்றே அவர்களுடைய அருளை பெறலாம், அடுத்த கணமே பெறலாம். அதற்கு மேலே எளிய ஒரு ஒரு மார்க்கத்தை யார் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அருமையான பொக்கிஷம் நம்ம நூல். அதனால சித்தர்கள் இருக்காங்க, சித்தர்களெல்லாம் வணங்கக்கூடியவர் திருமூல நாயனார். சித்தர்களெல்லாம் தலைவர் மாதிரி. அத்தகைய பெருமானை நாம் நாளும் வணங்கி அவர் காட்டிய திருமந்திர நெறியில் நின்றோமானால் குருவருளையும் திருவருளையும் எளிமையாக பெறலாம் என்பதை சொல்லி, நாளைக்கு நின்ற சீர் நெடுமாற நாயனாருடைய குரு பூஜை இருக்கின்றது. அன்பர்கள் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெற அழைக்கின்றோம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்றிருந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும், எண்ணில் நல்ல கதியாம் சிவகதிக்கு நம்மை எல்லாம் இட்டுச் செல்லவும்.